நமக்கு தலைமை தாங்கி நடத்தி கொடுக்கும் Thiru G V Markandeyan P A P L அவர்கள், சட்டமன்ற உறுப்பினர் விளாத்திகுளம். திரு எம் செண்பகராமன் அவர்கள், ஊராட்சி மன்ற தலைவர் காடல்குடி. திரு ஜி பாலசுப்ரமணியன் அவர்கள் அவர்களை வருக வருக என கிருஷ்ண ஜெயந்தி விழா கமிட்டியின் சார்பாக வரவேற்கிறோம். ஹலோ, நமக்கு தலைமை தாங்கி கொடுக்கும் Thiru G V Markandeyan P A P L அவர்கள், சட்டமன்ற உறுப்பினர் விளாத்திகுளம். எம் செண்பகராமன் அவர்கள், ஊராட்சி மன்ற தலைவர் காடல்குடி. திரு ஜி பாலசுப்ரமணியன் அவர்கள், எஸ் ஊராட்சி மன்ற தலைவர் காடல்குடி. திரு ஜி முத்துகிருஷ்ணன் அவர்கள், ஜோதிடர் காடல்குடி. திரு வி ஜனகர் என்ற செண்ப அவர்கள் அனைவரையும் மேடைக்கு வருமாறு உங்களை கிருஷ்ண ஜெயந்தி விழா கமிட்டி சார்பாக எங்களின் சட்ட நாயகனே Thiru S Kasirasan P A P L அவர்கள், தென்காசி வடக்கு மாவட்ட திமுக மேம்பாட்டு அணி அமைப்பு அமைப்பாளர்கள், சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
மணி மணி மணி.
கோலாட்டமாடி நல்ல உற்சாகமான ஒரு வரவேற்பு கொடுத்த ஊர் பெரியவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் சிறுவர்களுக்கும் சிறுமிகளுக்கும் முதலில் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு ஒவ்வொரு ஊர்லயும் கிருஷ்ண ஜெயந்தி ஒவ்வொரு விதமா நடந்துகிட்டு இருக்கு. பல இடங்கள்ல வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகம் அப்படின்னு மட்டும் கிருஷ்ண ஜெயந்தி பிரிக்காம எல்லா மக்களும் ஒண்ணு, கடவுளை கும்பிடுறதுக்கு ஜாதி முக்கியம், எல்லாரும் சேர்ந்து நல்லபடியா கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடுறாங்க. உங்களை பார்த்ததுக்கே ரொம்ப மகிழ்ச்சி.
மகிழ்ச்சியா இருக்கு. இதே ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் உங்கள்கிட்ட ஒரு வேண்டுகோள் என்னன்னா, ஒவ்வொரு வீட்லையும் ஒவ்வொரு குடும்பத்திலையும் நல்லா படிச்சா மட்டும்தான் வாழ்க்கையில முன்னேற முடியும். இன்னைக்கு வந்து நம்ம கிருஷ்ண ஜெயந்திக்கு இவ்வளவு எழுச்சியோட நல்லா வரவேற்பு கொடுங்க, எல்லாம் சந்தோஷம். வரும் காலங்கள்ல இந்த ஊர்ல இருந்து அடுத்த கட்டம் வரும்போது ஒரு எஸ்பியாவோ ஒரு டிஎஸ்பியாவோ ஒரு இன்ஸ்பெக்டராவோ இங்க இருந்து ஒரு பொண்ணோ ஒரு பையனோ உருவாகி இன்னொரு ஊருக்கு சிறப்பு விருந்தினராக போற அளவுக்கு இந்த ஊர்ல இருந்து முன்னேறி வரணுன்றதை நான் கேட்டுக்கிறேன். உங்ககிட்ட அன்போட உரிமையோட உங்க கிராமத்துல ஒருத்தரா நாங்க இதை கேட்கிறோம். ஏன்னா கல்வி மட்டும்தான் இன்னைக்கு உலகத்திலே அழியாத செல்வம். அந்த கல்வியில நீங்க இன்னும் மேலும் மேலும் வந்து இன்னைக்கு நல்ல இடத்துல இருப்பீங்க, இன்னமும் நல்ல இடத்துல வந்து நல்லா அடுத்த இடத்துக்கு பசங்க மட்டும் இல்ல பெண்களையும் சேர்த்தா சொல்றேன், நல்லா படிங்க. படிச்சா மட்டும்தான் அடுத்த இடத்துக்கு போக முடியும். நாளைக்கு நீங்க ஒரு இன்ஸ்பெக்டராவோ ஒரு கலெக்டராவோ ஒரு ஆர்டிஓவா இருக்கும்போது மட்டும்தான் நீங்க நாலு ஊருக்கு கிருஷ்ண ஜெயந்திக்கு பெர்மிஷன் கொடுக்குற அளவுக்கு உயர்ந்து நிற்பீங்க. அந்த உயரத்துக்கு நீங்க போகணும்.
நிகழ்ச்சி ஆரம்பிக்கிட்டோம். அம்மா சலக்கு செல்லங்க கொலுசு ஆடிய உள்ள விலைக்கு வாங்கின கொலுசு.
சலக்கு சலங்க கொலுசு அடிய உள்ள விலைக்கு வாங்கின கொலுசு.
அம்மா சலக்கு சலங்க கொலுசு ஆடிய உள்ள விலைக்கு வாங்கின கொலுசு.
சலக்கு சலங்க கொலுசு அடிய உள்ள விலைக்கு வாங்கின கொலுசு.
அம்மா ஆளவட்டம் போடுதம்மா அந்த கொலுசு.
ஏ ஆளவட்டம் போடுதம்மா அந்த கொலுசு.
அங்கு ஆள மயக்குதம்மா தங்க கொலுசு.
ஏ ஆள மயக்குதம்மா தங்க கொலுசு.
அம்மா ஆளவட்டம் போடுதம்மா ஆள மயக்குதம்மா.
ஏ ஆளவட்டம் போடுதம்மா ஆள மயக்குதம்மா.
அம்மா ஜலக்கு ஜலங்க கொலுசு ஆடிய உள்ள விலைக்கு வாங்கின கொலுசு.
ஏ சலக்கு சலங்க கொலுசு அடிய உள்ள விலைக்கு வாங்கின கொலுசு.
அம்மா ஒத்த கல்லு மூக்குத்தி ஓரா தேரட்டுதம்மா.
ஏ கல்லு மூக்குத்தி ஊர தீரட்டுதம்மா.
அம்மா ஒத்த கல்லு மூக்குத்தி ஓரா தேரட்டுதம்மா.
ஏ கல்லு மூக்குத்தி ஊர தீரட்டுதம்மா.
அம்மா ஊரா தேரட்டுதம்மா ஒத்த கல்லு மூக்குத்தி.
ஏ ஊர தீரட்டுதம்மா ஒத்த கல்லு மூக்குத்தி.
அம்மா ஜலக்கு ஜலங்க கொலுசு ஆடிய உள்ள விலைக்கு வாங்கின கொலுசு.
ஏ சலக்கு சலங்க கொலுசு அடிய உள்ள விலைக்கு வாங்கின கொலுசு.
அம்மா உதக்கல்லு மூக்குத்தி ஒய்யாரம்மா ஜொலிக்குதம்மா.
ஏ உத கல்லு மூக்குத்தி ஒய்யாரமா ஜொலிக்குதம்மா.
அம்மா உதக்கல்லு மூக்குத்தி ஒய்யாரம்மா ஜொலிக்குதம்மா.
ஏ உத கல்லு மூக்குத்தி ஒய்யாரமா ஜொலிக்குதம்மா.
அம்மா பச்சைக்கல்லு மூக்குத்தி பளபளன்னு மின்னுதம்மா.
ஏ கல்லு மூக்குத்தி பலவளன்னு மின்னுதம்மா.
அம்மா பச்சைக்கல்லு மூக்குத்தி பளபளன்னு மின்னுதம்மா.
ஏ கல்லு மூக்குத்தி பலவளன்னு மின்னுதம்மா.
அம்மா ஜலக்கு ஜலங்க கொலுசு ஆடிய உள்ள விலைக்கு வாங்கின கொலுசு.
ஏ சலக்கு சலங்க கொலுசு அடிய உள்ள விலைக்கு வாங்கின கொலுசு.
அம்மா சிங்கப்பூரை கொண்ட கொப்பி சில்லுன்னு மின்னுதம்மா.
ஏ எங்க போறது
சிங்கப்பூர் கொண்ட கும்மி சில்லுன்னு மின்னதம்மா.
சிங்கப்பூர் கொண்ட கும்மி
அம்மா காடல்குடி பெண்கள் கும்மி பட்டைய கலப்புதம்மா.
காடல்குடி பெண்கள் கும்மி பட்டாய கலப்புதமா.
அம்மா காடல்குடி பெண்கள் கும்மி பட்டைய கலப்புதம்மா.
காடல்குடி பெண்கள் கும்மி பட்டாய கலப்புதமா.
அம்மா விளக்கு சலங்க கொலுசு அடிய உள்ள விளக்கு வாங்கின கொலுசு.
விளக்கு சலங்க கொலுசு அடிய உள்ள விளக்கு வாங்கின கொலுசு.
உதவி ஆய்வாளர் சதீஸ்வரி சதீஸ்வரி அவர்களுக்கு கும்மி அடிக்கும் பெண்கள் சார்பாகவும் மற்றும் கிருஷ்ண ஜெயந்தி விழா கமிட்டியின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இங்கு யூடியூப் சேனல் கும்மி அடிக்கும் பெண்களுக்கு யூடியூப் சேனல் அன்பளிப்பாக வழங்கி கொண்டிருப்பவர்கள் உத்தன்ராமன் மகேஸ்வரி அவர்கள் அன்பளிப்பு செய்கிறார்கள். அவர்கள் நமது கலைக்கும் சார்பாகவும் கிருஷ்ண செய்தி கொண்டாடும் மக்கள் சார்பாகவும் நன்றி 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 தெரிவித்துக்.
ஹலோ, நமக்கு கும்மி நிகழ்ச்சியை யூடியூப் சேனலில் கண்டுகளிக்க நமக்காக ஏற்பாடு செய்த ஜி உத்தண்டு ராமன் அவர்கள், ஊராட்சி செயலாளர் மகேஷ் சித்தி அவர்களுக்கு கும்மி அடிக்கும் பெண்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஹலோ ஹலோ. அடிவரன் அடிவரன் கருப்பசாமி,
அடி வர அடி வர கருப்பசாமி,
அம்மா அடிவரன் அடிவரன் கருப்பசாமி,
அடி வர அடி வர கருப்பசாமி,
அவன் ஆடி வந்தா கிட்டு கிட்டுக்கும் நம்ம பூமி.
அவ ஆடி வந்த கெடுகெடுக்க நம்ம ஊரு.
அம்மா அம்மனுக்கு முன்னாலே கருப்பசாமி,
ஏ அம்மனுக்கு முன்னால கருப்பசாமி,
அம்மா அம்மனுக்கு முன்னாலே கருப்பசாமி,
அவ அம்மனுக்கு முன்னால கருப்பசாமி,
நடு சமத்திலே வரையா வேட்டையாடி,
நடுசபத்தில வரையா வேட்டையாடி.
ஐயா வர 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 புயல் போல,
ஐயா வர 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 புயல் போல,
அவன் வர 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 புயல் போல,
ஐயா வர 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 புயல் போல,
ஐயா எரியும் தீப்பந்தம் கை மேலே,
அங்கே எரியோதி பந்த கை மேல.
அம்மா குதிரமணி குதிரமணி கேக்குதம்மா,
ஏ குதிரமணி குதிரமணி கேக்குதம்மா,
அந்த குதிரமணி குதிரமணி கேக்குதம்மா,
ஏ குதிரமணி குதிரமணி கேக்குதம்மா,
சாமி ஆடி வர பாருங்க ஒய்யாரம்மா,
சாமி ஆடி வர பாருங்க ஒய்யாரமா.
ஐயா அலோயர மலை ஒட்டு அலங்காரம்மா,
ஐயாலு எரமல ஒட்டு அலங்காரமா,
அவன் அலோயர மலை ஒட்டு அலங்காரம்மா,
ஐயாலு எரமல ஒட்டு அலங்காரமா,
சாமி ஆடி வர போடுங்க கோலவையம்மா,
சாமி ஆடி வர போடுங்க குலவையம்மா.
ஐயா வர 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 புயல் போல,
ஐயா வர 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 புயல் போல,
ஐயா எரியும் தீப்பந்தம் கை மேலே,
அங்கே எரியோதி பந்த கை மேல.
ஐயா கருங்கொஞ்சா
மேனியிலே
ஏ கருங்க கருங்கல்ல மேனியிலே,
ஐயா கருங்கொச்சா கருங்கல்ல மேனியிலே
ஐயா கருங்க கருங்கல்ல மேனியிலே,
ஐயா கரு நிற வெட்டனையும் பக்கத்திலே
அங்க கருநிற வேட்டனாயும் பக்கத்திலே,
ஐயா வெள்ள குதிரையில் வாராரையா
ஐயா வெள்ள குரோதையில் வாராரையா,
ஐயா வெள்ள குதிரையில் வாராரையா.
ஐயா வெள்ள குரோதையில் வாராரையா,
இந்த வானத்துக்கும் பூமிக்கும் ஒய்யாரம்மா.
வானத்துக்கு பூமிக்கு ஒய்யாரமா,
ஐயா வர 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 புயல் போல.
ஐயா வர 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 புயல் போல,
அம்மா வர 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 புயல் போல.
ஐயா வர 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 புயல் போல,
ஐயா எரியும் தீப்பந்தம் கை மேலே.
அங்கே எரியும் தீபந்தம் கை மேலே,
ஐயா அலோயர மலபட்டு அலங்காரம்மா.
ஐயா உயர மரபட்டு அலங்காரமா,
சாமி ஆடி வர போடுங்க கொலவையம்மா.
ஆடி ஆடி வர ஓடுங்க கொலவையம்மா.
நீங்கெல்லாம் மதுராபுரி மண்வேலிகள்
ஏ வண்ண தேருமேகலாம் மதுரபுரி வன்வீதிகள்,
அம்மா வண்ண சிறுமிகளாம் மதுராபுரி மண்வேலிகள்.
ஏ வண்ண தேருமேகலாம் மதுரபுரி வன்வீதிகள்,
அந்த கண்ணனுக்கு வந்தானடி என் தோழிகால் கண்டிருந்த சொல்லுங்கடி.
ஏ கண்ணனிக்கு வந்தானடி என் தோழிக கண்டிருந்த சொல்லுங்கடி.
அம்மா வண்ண சிறுமிகளா மதுராபுரி மண்வேலிகள்.
ஏ வண்ண தேருமேகலாம் மதுரபுரி வன்வீதிகள்,
அம்மா கண்ணனுக்கு வந்தானடி என் தோழிகால் கண்டிருந்த சொல்லுங்கடி.
ஏ கண்ணனிக்கு வந்தானடி என் தோழிக கண்டிருந்த சொல்லுங்கடி.
அம்மா ஜோதிஷ ரூபனடி துளசி மாலை அழகனடி.
ரூபனடி துளசி மாலை அழகனடி,
அம்மா ஜோதிஷ ரூபனடி துளசி மாலை அழகனடி.
யதோதி ரூபனடி துளசி மாலை அழகனடி,
அம்மா தேவகிய பால நடி என் தோழிகால்.
மதேவி கபால நடி எந்தளிக,
அம்மா தேவகிய பால நடி என் தோழிகால்.
தேவி கபால நடி எந்தளிக,
அம்மா தெய்வீக கண்ணனடி.
தெய்வீக கண்ணனடி,
அம்மா வண்ண திருமிகளா மதுராபுரி மண்வேலிகள்.
ஏ வண்ண திருமிகலாம் மதுரபுரி வன்விழிகள்,
அம்மா கண்ணனுக்கு வந்தானடி என் தோழிகால் கண்டிருந்தா சொல்லுங்கடி.
ஏ கண்ணனுக்கு வந்தானடி என் தோழிக கண்டிருந்த சொல்லுங்கடி.
அம்மா வாசு தேவர் பாலனடி வானவர்கள் நேசனடி.
ஏ அது தேவர் வானடி வானவர்கள் நேசனடி,
அம்மா வாசு தேவர் பாலனடி வானவர்கள் நேசனடி.
ஏ அது தேவர் வானடி வானவர்கள் நேசனடி,
அம்மா பசுமேத்த கண்ணனடி என் தோழிகால்.
மபசுமேத கண்ணனடி எந்தளிக,
அம்மா பசுமேத்த கண்ணனடி என் தோழிகால்.
மபசுமேத கண்ணனடி எந்தளிக,
அம்மா பாசமென் மேல் வைத்தானடி.
அவன் வாசம் என்பர் வைத்தானடி.
அம்மா வண்ண கிருமிகளா மதுராபுரி மண்வெளிகள்.
ஏ அண்ணா திருமிகலாம் மதுரபுரி வன்வீதிகள்,
அம்மா கண்ணனுக்கு வந்தானடி என் தோழிகால் கண்டிருந்தா சொல்லுங்கடி.
ஏ கண்ணனுக்கு வந்தானடி என் தோழிக கண்டிருந்த சொல்லுங்கடி.
போட் போட் வட்டம் சுருக்கிருங்க. உன் சிரிப்பு சிரிப்பாண்டி
ஏ வாலாட்டம் ஆடுவாண்டி உன் சிரிப்பு சிரிப்பாண்டி.
அம்மா கோலாட்டாடுவாண்டி புன் சிரிப்பு சிரிப்பாண்டி
ஏ வாலாட்டம் ஆடுவாண்டி உன் சிரிப்பு சிரிப்பாண்டி.
அம்மா தாலாட்டு பாடுவானடி என் தோழிகள்.
உன்னாலாட்டு பாடுவானடி எந்தொழிக
அம்மா சடைய சட்டி இழுப்பானடி.
உன்னுடைய பத்தி இழுப்பானடி.
அம்மா வண்ண கிருமிகளா மதுராபுரி மண்வெளிகள்.
ஏ வண்ண திரும்பிகளாம் மதுராபுரி வன்றிலிகள்.
அம்மா கண்ணனுங்க வந்தானடி என் தோழிகள் கண்டிருந்தா சொல்லுங்கடி.
ஏ கண்ணனிக்கு வந்தானடி என் தொழிக கண்டிருந்த சொல்லுங்கடி.
அம்மா பொல்லாத கிருஷ்ணனடி புல்லாங்குழல் ஊதுவாண்டி.
ஏ வல்லாத கட்டிலடி உள்ளாங்குழல் ஊதுவாண்டி.
அம்மா பொல்லாத கிருஷ்ணனடி புல்லாங்குழல் ஊதுவாண்டி.
ஏ வல்லாத கட்டிலடி உள்ளாங்குழல் ஊதுவாண்டி.
அம்மா எல்லோரும் பார்த்திருக்க என் தோழிகள்.
எல்லாரும் பார்த்திருக்க என் தொழிக
அவன் என்ன கேலி செய்தானடி.
அவன் என்ன கேள்வி செய்தானடி.
அம்மா வண்ண கிருமிகளா மதுராபுரி மண்வெளிகள்.
ஏ வண்ண திரும்பிகளாம் மதுராபுரி வன்றிலிகள்.
அந்த கண்ணனுங்க வந்தானடி என் தோழிகள் கண்டிருந்தா சொல்லுங்கடி.
ஏ கண்ணனுக்கு வந்தானடி என் கண்டிருந்த சொல்லுங்கடி.
அம்மா தண்ணி கோலத்தினில பெண்கள் எல்லாம் குளிக்கையிலே.
தண்ணீர் குளத்தினிலே பெண்களெல்லாம் குளிக்கையிலே.
அம்மா தண்ணி கோலத்தினில பெண்கள் எல்லாம் குளிக்கையிலே.
ஏ தண்ணீர் குளத்தினிலே பெண்களெல்லாம் குளிக்கையிலே.
அம்மா வண்ண வண்ண சேலைகளை என் தோழிகள்
ஏ வண்ண வண்ண சேலைகளை என் தோழிகள்
அம்மா வாரிக்கொண்டு போனானடி.
வாரி கொண்டு போனானடி.
அம்மா வண்ண கிருமிகளா மதுரவழி மான்வெளிகள்.
ஏ வண்ண திரும்பிகளாம் மதுராபுரி வன்விழிகள்.
அம்மா கண்ணனுங்க வந்தானடி என் தோழிகள் கண்டிருந்தா சொல்லுங்கடி.
ஏ கண்ணனுக்கு வந்தானடி என் தோழிக கண்டிருந்த சொல்லுங்கடி.
What what அப்படி சூப்பர், அருமை அருமை அருமையான.
பிறந்தது நவனியிலே
அம்மா நட்ட நடுப்பகல் வேலையிலே
அம்மா நட்ட நடு பகல் வேளையிலே.
அந்த கண்ணன் பிறந்தது அஷ்டமியில்.
அந்த கண்ணன் பிறந்தது அஷ்டமியில்.
அங்கு காரிருள் நடுநிசி வேலையிலே.
அங்கு காரில் நடுநிசி வேளையிலே.
அம்மா ராமன் பிறந்தது நவமியிலே.
அந்த ராமன் பிறந்தது நவனியிலே.
ஐயா நட்ட நடுப்பகல் வேலையிலே.
ஐயா நட்ட நடு பகல் வேளையிலே.
அந்த கண்ணன் பிறந்தது அஷ்டமியில்.
அந்த கண்ணன் பிறந்தது அஷ்டமியில்.
அங்கு காரிருள் நடுநிசி வேலையிலே.
அங்கு காரில் நடுநிசி வேளையிலே.
அம்மா ராமன் பிறந்தது அரண்மனையில்.
அம்மா ராமன் பிறந்தது அரண்மனையில்.
அம்மா ராமன் பிறந்தது அரண்மனையில்.
அம்மா ராமன் பிறந்தது
அங்கு நன்றாய் பார்த்தனர் மக்கள் எல்லாம்.
அங்கு நன்றாய் பார்த்தனர் மக்கள் எல்லாம்.
அந்த கண்ணன் பிறந்தது கடும் சிறைய,
அந்த கண்ணன் பிறந்தது கடுஞ்சிறையில்,
அந்த கண்ணன் பிறந்தது கடும் சிறைய.
அந்த கண்ணன் பிறந்தது கடுஞ்சிறையில்.
அங்கு பார்த்தது தாயும் தந்தையுமே.
அங்கு பார்த்ததும் தாயும் தந்தையுமே.
அம்மா ராமன் பிறந்தது நவமியிலே,
அம்மா ராமன் பிறந்தது நவனியிலே,
ஐயா நட்ட நடுப்பகல் வேளையிலே.
ஐயா நட்ட நடுப்பகல் வேளையில.
அந்த கண்ணன் பிறந்தது அஷ்டமியில்,
அந்த கண்ணன் பிறந்தது அஷ்டமியில்,
அங்கு காரிருள் நடுநிசி வேளையிலே.
அங்கு காரிரு நடுநிதி வேளையிலே.
அம்மா சூரிய குலத்தில் ராமருமே,
அம்மா சூரிய குலத்தில் ராமருமே,
அந்த சூரிய குலத்தில் ராமருமே.
அந்த சூரிய குலத்தில் ராமருமே.
அங்கு தோன்றினான் பெருமை சேர்த்திடவே,
அங்கு தோண்டின பெருமை சேர்த்திடவே.
அந்த சந்திர குலத்தில் கண்ணனுமே.
அந்த சந்திர குலத்தில் கண்ணனுமே,
அம்மா சந்திர குலத்தில் கண்ணனுமே.
அந்த சந்திர குலத்தில் கண்ணனுமே.
அங்கு தோன்றினான் பெருமை சேர்த்திடவே.
அங்கு தோன்றின பெருமை சேர்த்திடவே.
அந்த ராமன் பிறந்தது நவமியிலே,
அந்த ராமன் பிறந்தது நவனியிலே,
ஐயா நட்ட நடுப்பகல் வேளையிலே.
ஐயா நட்ட நடுப்பகல் வேளையிலே.
அந்த கண்ணன் பிறந்தது அஷ்டமியில்,
ஐயா கண்ணன் பிறந்தது அஷ்டமியில்,
அங்கு காரிருள் நடுநிசி வேளையிலே.
அங்கு காரில் நடுநிசி வேளையிலே.
அம்மா மனிதர் போல இவ உலகில்
அம்மா மனிதர் போலேயும் உலகில்
அங்கு வாழ்ந்து காட்டின ராமருமே.
அங்கு வாழ்ந்து காட்டின ராமருமே.
ஐயா மாயா ஜாலம் பல உரிந்து
ஐயா மாயாஜாலம் பல புரிந்து
அங்கு வாழ்ந்தவர் நீல கண்ணனுமே.
அங்கு வாழ்ந்தவர் நீல கண்ணனுமே.
அம்மா வாழ்ந்து காட்டிய ராமரையோ,
அங்கு வாழ்ந்து காட்டிய ராமரையும்,
நல்ல வழியை காட்டிய கண்ணனையோ,
நல்ல வழியை காட்டிய கண்ணனையும்
நான் வாழ்வில் என்றும் மறவோமே,
நாம் வாழ்வில் என்று மறவோமே,
நான் மறவோம் மறவோம் மறவோமே.
நாம் மறவோம் மறவோம் மறவோமே.
அம்மா ராமன் பிறந்தது நவமியிலே,
அம்மராமன் பிறந்தது நவனியிலே,
ஐயா நட்ட நடுப்பகல் வேளையிலே.
அங்கு நட்ட நடுப்பகல் வேளையிலே.
அந்த கண்ணன் பிறந்தது அஷ்டமியில்,
இந்த கண்ணன் பிறந்தது அஷ்டமியில்,
அங்கு காரிருள் நடுநிசி வேளையிலே.
அங்கு காரில் நடுநிதி வேளையிலே.
அப்படி போட் போட் சூப்பர் சூப்பர், அருமையான போராட்டம்.
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் சீனிவாசா, ஏழு மலைவாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா. அன்பனும் மகள் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசையின் நெய்யை ஊற்றி வைத்தேன். அன்பனும் மகள் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசையின் நெய்யை ஊற்றி வைத்தேன். என் மனம் உருகிடவே பாடி வந்தேன், என் மனம் உருகிடவே பாடி வந்தேன். ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன். திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் சீனிவாசா, ஏழு மலைவாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா. நினைத்ததை நடத்தி வைப்பாய் வைகுந்தா, மறைத்ததை பறித்திடுவாய் கோவிந்தா. நினைத்ததை நடத்தி வைப்பாய் வைகுந்தா, மறைத்ததை பறித்திடுவாய் கோவிந்தா. உரைப்பது கீதை என்னும் தத்துவமே, உரைப்பது கீதை என்னும் தத்துவமே, அதை உணர்ந்தவர் வாழ்ந்திடுவார் சத்தியமே. திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் சீனிவாசா, ஏழு மலைவாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, வெங்கடேசா, வெங்கடேசா.
Super super.